புவனகிரி அருகே வீட்டின் ஓட்டை பிரித்து உள்ளே சென்று இருபது சவரன் தங்க நகை மற்றும் பதினைந்தாயிரம் ரொக்க பணம் திருட்டு. மர்ம நபருக்கு வலை வீசும் போலீசார். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூமணவெளி கிராமத்தில் பூபதி என்கிற வயதானவர் வசித்து வருகிறார். இவருக்கு ஐந்து மகன்கள் உள்ளனர். அனைவரும் வெளியூர் வெளிநாடுகளில் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு கோயில் திருவிழா முடிந்தவுடன் வீட்டுக்கு சென்று வீட்டில் வெளிப்பக்கத்தில் பூபதி உறங்கியுள்ளார். இவ்வேளையில் இரவு நேரத்தில் மர்ம நபர்கள் வீட்டின் பின்பக்கம் ஓட்டை பிரித்து உள்ளே சென்று குறிப்பாக கண்ணாடி லாக்கரை திறந்து அதில் உள்ள இருபது சவரன் தங்க நகை மற்றும் பதினைந்தாயிரம் ரொக்க பணத்தை திருடி சென்றுள்ளனர். மர்ம நபர்கள் காலையில் வீட்டில் உள்ளே சென்ற பொழுது பூபதி அம்மாள் கண்ணாடி லாக்கர் திறந்திருப்பது கண்டு அதிர்ச்சியாகியுள்ளார். இதையடுத்து புவனகிரி போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தடயங்களை சேகரித்தனர். இந்த திருட்டு சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். தங்க நகை மற்றும் பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
வாங்க.
ம்
இல்லைங்க, அவங்களும் உட்காந்துருந்தாங்க.
ம்
எப்பயாவது கூப்பிட்டாக்கா வருவோம், இல்லைன்னா அது வரமாட்டோம்.
ம் ம் ஒரு வாரமாக வரவே இல்லை.
ம் நாங்கள்
இந்த அவங்க இந்த இது அப்போ
போயிட்டோம்.
ஆ இவங்க அவங்க மருமகன் வந்துச்சுல்ல.
நீங்கள் வீட்டில் நான் அப்படியே வரணும்.
ம் இப்போ இந்த தீமிதிக்கு ஒன்றா போயிடுவீங்களா?
ம்
நேற்று தீமிதிக்கு வந்தாங்களா?
அவங்க
ம் உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பையன்
ம் பையன் வேலை
இல்லை.
எப்போ போனோம்? எப்போ வீட்டுக்கு வந்தீங்க?
நாலு மாதம் ஆகும்.
ம்.
என்ன தம்பி?
ம் ம்
அலாவுதீன் கரெக்டாவானா?
மல் வெரி பேட். மல் மல் ஏய், where is Mal? Where is Mal? Mal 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 where is Mal? Mal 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 ஏய், வேற ஸ்மெல். மல்லு மல்லு. கூட சுற்றி சுற்றி தான் வருது. நீங்கள் சார்.
ரிப்போர்ட்டர்.
சொல்லிட்டு அதை கிள்ளி கவரில் வச்சு பிரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு கதவெல்லாம் மூடிட்டு வந்து தான் படுத்தேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.